ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழுகையாளிக்கு நடந்த ஒரு நிகழ்வை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். நீங்க பாருங்க, தொழுகையாளிக்கு எல்லா இடத்துலையுமே, இங்க மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலையுமே, இந்தியாவாகட்டும் வெளிநாடாகட்டும் பல இடைஞ்சல்கள் இருக்கு. முக்கியமா நம்மலாம் கூட வந்து ரோட்ல எல்லாம் தொழுக மாட்டோம். ஆனா வெளிநாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்லயே தொழுவாங்க. ஒண்ணு அவங்களுடைய இடங்களும் சுத்தமா இருக்கும். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரோடு அமைப்புகள்லாம் இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, பாங்கு சொல்ற சத்தம் கேட்டா உடனே ஓரத்துல ஒதுங்கி அந்த பிளாட்ஃபாரத்திலேயே தொழுக ஆரம்பிச்சிருவாங்க. முசல்லா போட்டு தொழுவாங்க. அப்படி இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்க, நின்னே தொழுதுருவாங்க. நம்மளால எப்ப முடியுமோ அப்ப தொழுதரலாம், எப்படி முடியுமோ அப்படியே தொழுதரலாம். அதனால நின்று தொழுவாங்க, உட்காந்து தொழுவாங்க, பஸ்ல போக போக தொழுவாங்க. நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹாஜிகள்லாம் வந்து ஃப்ளைட்ல பறக்கும் போதே என்ன பண்ணுவாங்க, தொழுவாங்க. இந்த மாதிரி நம்மளை தவிர மற்ற எல்லா இடத்துல இருக்கிறவங்க வந்து வெளியே இருக்கும்போது கூட தொழுகையை நிறைவேற்றுறாங்க. நாம் என்ன என்ன பண்றோம்னா, வெளியே போகணுங்கிறதுக்காகவே தொழுகையை விட்டு போட்டு ஒரு அசுர் நேரம் வந்துருச்சு, அசுர் தொழுகையை முடிக்காம வெளியே போகக்கூடாது அப்படிங்கக்கூடிய உணர்வு கூட இல்லாம என்ன பண்ணுவோம், அசுர் கூட தொழுகாம நம்ம வெளியே போவோம். ஆனா அவங்க அப்படிலாம் இல்லை. திருமண ஃபங்க்ஷனா இருந்தாலும் அந்த திருமண வீட்டிலேயே அந்த ஹால்லேயே என்ன பண்ணுவாங்க, தொழுகை நடத்துவாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வியாபாரம், தொழில், ரோடுன்னு சொல்லிட்டு தொழுகை நடத்துவாங்க. ஆனா அதை பார்க்குற அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களும் யூதர்களும் ரொம்ப வந்து என்ன பண்றாங்க, கேலி கிண்டல் பண்ணி ஆபாசமான விஷயங்களை செய்யறது, அசிங்கமான விஷயங்களை செய்யறது, தவறான விஷயங்களை செய்து அவர்களை கோவப்படுத்துவது. அப்படியும் முடியலையா அவங்க வந்து அதுல எல்லாம் வந்து என்ன பண்ணல, தொழுகையை கெடுத்து கொள்ளாம இருந்தாங்கன்னா அவங்கள என்ன பண்றது, தாக்குறதுங்கிற மாதிரியான காரியங்கள்லாம் ஈடுபடுறாங்க. அப்படி நடந்த ஒரு முக்கியமான ஒரு நாலஞ்சு நிகழ்வு தான் இது. அதுல முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, இந்த பெண்மணி பாருங்க, ரோட்ல வந்து தொழுதுட்டு இருக்காங்க. கீழே முசல்லா விரிச்சு தொழுதுட்டு இருக்காங்க. இப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹத்தையாத்துல உட்காந்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா பக்கத்தால ஒருத்தன் என்ன பண்றான், மூஞ்சி பிளர்ரா காமிச்சிருக்கோம்ல, அவன் வந்து என்ன பண்றான், டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் சட்டை போட்டவன் என்ன பண்றான்னா, அவன் வந்து பாட்டு பாடிட்டு இருக்கான். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வைரலா வந்து இணையத்துல வந்து பரவுச்சு. ஒரு தொழுகையாளியை எப்படியெல்லாம் கேலி கிண்டல் பண்றாங்க, மத்தவங்க யாருமே கூட அதை தட்டி கேட்கல. அந்த பெண்மணி தொழுதுட்டு போற வரையும் இவன் டான்ஸ் ஆடிட்டும் அவன் பாட்டு பாடிட்டுமே கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அதுல வேற வந்து பார்த்தா மோசமான ஸ்டெப் எல்லாம் போட்டு அவமானப்படுத்துற மாதிரியே வந்து செஞ்சிருக்கான். அடுத்து இந்த நிகழ்வு பாருங்க, இது வந்து ஜெருசலத்துல நடந்த நிகழ்வு. அதாவது அக்ஸாக்குள்ள தொழுகிறதுக்கு அலோவ் பண்ணல. அதனால என்ன பண்ணிருக்காங்க, வெளியே தொழுதுருக்காங்க அங்க வந்திருந்த ஆட்கள். ஏன்னா வந்து அக்ஸாக்குள்ள உள்ள போனோம்னா இவ்வளோ ஏஜுக்கு கம்மியா இருக்கிறவங்கள போகக்கூடாது, ஐம்பதுக்கு கம்மியா இருக்கிற யாருமே தொழுகக்கூடாதுன்னு சொன்னனால ஐம்பதுக்கு மேல இருக்கிறவங்கள தான் உள்ள போகணும். ஏன்னா ஐம்பதுக்கு கீழே இருக்கிறவங்க சண்டை போடுறதுக்கு திறமையுள்ளவங்களா இருக்காங்க. அதனால நீங்க போர் செஞ்சாலும் செய்வீங்க, நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, ஒரு போராளியா கூட இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் இஸ்ரேல் வந்து ரூல்ஸா போட்டு அக்ஸாக்குள்ள தொழுக விடாம வச்சிருந்தாங்க. அந்த சமயத்துல வெளியே தொழுகிறாங்க. தொழுகும் போது ஒரு பையனும் அப்பாவும் தொழுகிறாங்க. அந்த பையன் பாருங்க பயந்துக்கிறான். நாயை ஏவி விட்டுறாங்க. நாய் வந்து குறைக்குது. அந்த பையன் அந்த அப்பாவுடைய கையை பிடிச்சிக்கிட்டே வந்து இருக்கான். ஆனா அவங்க அவங்க அப்பா வந்து எதுக்கும் பயப்படாம என்ன பண்றாரு, அவர் வந்து ஓதிட்டே இருக்காரு. ஹத்தையாத்துல வந்து ஓதி முடிக்கக்கூடிய அந்த காட்சி இப்போது வைரலாக பரவிட்டு இருக்கு.
அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து வெளிநாட்டுல எடுத்தது தான். ஒருத்தர் தொழுதுட்டு இருக்காரு, ஹத்தியாத்துல உட்காந்துருக்கிற அவரை காலால என்ன பண்றான், தலைவரையும் வந்து அவனுடைய காலை கொண்டு போய் எட்டி உதைக்க பாக்குறான். அதையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சைக்கோக்களும் வந்து இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ ரோட்ல உட்காந்து மத்தவங்களுக்கு இடைஞ்சலா இருந்தா வேற, அவங்க பாட்டு ஓரமா தொழுதுட்டு இருக்காங்க. அதுவும் நிறைய பேருக்கு ரூல்ஸ் எல்லாம் ஒண்ணுமே தெரியாது, தொழுகிறவங்களெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுலாம் தெரியாது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு குறுக்க போகலாம் வரலாம் என்ன வேணா பண்ணலாம். அங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது அவங்களுடைய வேலையை டிஸ்டர்ப் பண்ணா கூட பரவாயில்ல, எந்த டிஸ்டர்பும் பண்ணாம மனசுக்குள்ள ஓதி தொழுதுட்டு இருக்காங்க. வெறும் இவங்க என்ன பண்றாங்க, இடத்த மட்டும் தான் யூஸ் பண்றாங்களோ தவிர அடுத்தவங்களுடைய பிரைவசியெல்லாம் கெடுக்கல தொழுகிறவங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா தொழுகிறவங்களுடைய பிரைவசியை கெடுக்கிறதுக்காக இந்த மாதிரியான காரியத்தை பண்றாங்க. அந்த மாதிரி மத வெறுப்பாளர்களே இருந்து கொண்டுதான் இருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா இந்த பெண்மணி தான். இந்த பெண்மணி ரோட்ல முசல்லா போட்ட உடனே வந்துட்டானுங்க, தொழுக கூடாது, இங்க எதுக்கு தொழுகுறீங்க, ஏன் வந்து அப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து உங்களுடைய மதத்தை வந்து காட்டணும்னா நீங்க வீட்டுல போய் தொழுவுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணிட்டானுங்க, சண்டை போட வந்துட்டாங்க. ஆக்சுவலா இவங்க மதத்தை காட்டுறதுக்காகவோ பெருமைக்காகவோ வந்து தொழுகல. அவங்க தொழுகையுடைய நேரம் வந்துச்சு. ஒரு நாள்ல ஒரு தடவை ஏதோ ஒரு நேரம் ப்ரே பண்ணலாம்னா நம்ம வீட்லயே ப்ரே பண்ணலாம். எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இரவு வீட்டுக்கு போய் தூங்குவோம், காலை எந்திரிக்கும் போது என்ன பண்ணலாம், ப்ரே பண்ணலாம். ஆனா ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் ப்ரே பண்ணும் அப்படிங்கும்போது நமக்கு உலக வேலையும் இருக்கும். அப்ப அந்த அஞ்சு நேரத்தை அந்தந்த நேரத்துல தான் ப்ரே பண்றதுக்கு சிறந்தது. கலா கட்டி தொழுகிறது அப்படிங்கிறது இஸ்லாத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரும் கேள்விக்குரிய விஷயமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ போகக்கூடிய வழியிலேயே தொழுகிறாங்க. அதை வந்து அவன் நீ எப்படி இங்க தொழுகலான்னு சொல்லிட்டு சண்டைக்கு வரான். முசல்லா போட்டனுமே அந்த பொண்ணுகிட்ட வந்து வாக்குவாதத்துல ஈடுபடுறான். அதனால அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து என்ன பண்றாங்க, அந்த முசல்லாவை எடுத்துட்டு எந்திரிக்கிறாங்க. அப்போ இன்னொரு நபர் வர்றாரு. வந்துட்டு இருங்க இருங்க, எதுக்கு நீங்க எந்திரிச்சு போறீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவரு வந்து சப்போர்ட் பண்ணி இந்த மனுஷனை யார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவரை வந்து அமுச்சு விடுறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வைரலா வந்து பரவி இருக்கு. கெட்டவங்க இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நல்லவங்களும் இருக்காங்க. அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம லைக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.